நமக்கு இன்னொரு பிறவி கிடையாது. ஆனா இன்னொரு வாழ்க்கை உண்டு. அதுதான் நித்திய ஜீவன். அதுக்குத்தான் முக்தி அடையிறது, மோட்சம் போறதுன்னு சொல்றோம்.
எல்லா தெய்வமும் ஒண்ணுதானேனா? எந்த தெய்வத்தை வணங்கினாலும் அதால முக்தி அடைஞ்சுதானே ஆகணும்.
இல்ல ராஜம்மா, நான் எல்லா வேதங்களையும் ஆராய்ஞ்சு படித்தேன். கடவுளை வணங்கு, கடவுளை போற்று, கடவுள்கிட்ட பாவ மன்னிப்பை கேளுன்னு சொல்லியிருக்கு. ஆனா வேதங்கள்ல எந்த கடவுளுடைய பேரையும் சொல்லல. கதா உபனிஷத்தம் 3:11 சொல்றது, அவயத்தத் புருஷாபர புருஷன்னா பரம் கிஞ்சித் சகஸ்தா பிரகதி. இந்த புருஷரிலும் மேன்மையானவர் இல்லை, அவரே மோட்சத்துக்கு வழி. ரிக்வேதத்துல புருஷ சுத்தம் சொல்ற புருஷா என்பவர் என்றென்றும் அழியாமல் வாழும் ஒரே மேன்மையான பரம்புருஷா. அவரைத்தான் பிரஜாபதின்னு ரிக்வேதம் சொல்றது. பைபிள்ல 1 தீமோத்தேயு 2:5 தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே, எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு அவரே. இதற்குரிய சாட்சி ஏற்ற காலங்களில் விளங்கி வருகிறது. வேதங்கள் சொல்ற பிரஜாபதி தான் இயேசு கிறிஸ்துன்னு நான் நினைச்சேன். நான் உணர்ந்தேன். நான் இறந்து போயிட்டா மோட்சத்துக்கு போவேங்கிற உத்தரவாதத்தோட வாழ்றேன்.